பழனி மலையில மேல இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி, இந்த கோயிலுக்கு நம்ம போயிருக்கவங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சிலை வந்து விசிபிளா இருந்தது. போகர் அவர்களால செய்யப்பட்ட நவபாஷாணங்கள் செய்து அதற்கு விஷமுறிவு செய்யப்பட்ட அந்த சிலை வந்து விசிபிளா இருந்தது. சோ இப்ப அந்த சிலை வந்து உள்ள தூக்கி ரூம்ல வச்சிருக்காங்க. ஏன்னா அது நிறைய சிதலம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி உள்ள ரூம்ல வச்சிருக்காங்க. சோ போகர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சித்தர் அப்படிங்கறது நமக்கு நன்றாக தெரியும். நம்ம வந்து இந்த சிலையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். சோ இந்த விஷயங்கள்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒன்பது வகையான விஷங்களை ஒன்று சேர்த்து அதுக்கு விஷமுறிவு செய்து ஒரு சிற்பமாக முருகனுடைய சிலையாக போகர் அவர்கள் மாற்றி வச்சிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய நவீன சயின்ஸ்ல இந்த ஒன்பது வகையான விஷங்களை நீங்க ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல எல்லா விஷங்களும் ஒன்று சேரும். ஆனா திருப்பி அது கூல் ஆகும் போது, குளிர்மை குளிர்மை அடையும் போது ஒன்பது விஷங்களும் தனித்தனியாக பிரிந்து விடுகிறது. சோ போகர் அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, சயின்டிபிக் டேர்ம்ஸ்ல கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கேட்டலிஸ்ட உள்ள ஆட் பண்ணி அந்த ஒன்பது வகையான விஷங்களையும் பிரியாம அவர் உள்ள அழகா போட்டு வச்சிருக்காரு. அது இன்னைக்கு இருக்க மாடர்ன் சயின்ஸுக்கே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக போகர் அவர்கள் அந்த காலத்துல செஞ்சு வச்சிருக்காரு. சோ இந்த போகர் யாரு? போகர் வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர். அவருக்கு வந்து தேசம் வந்து இது கிடையாது, சீன தேசத்துல இருந்து இங்க வந்தவர். சோ இங்க பழனி மலையில இந்த மாதிரி ஒரு மலைப்பகுதிகள்ல அவர் சுற்றிட்டு இருக்கும்போது அவருக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க. அந்த சீடர்கள்ல முதன்மை சீடர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புலிப்பாணி சித்தர். இந்த புலிப்பாணி சித்தர்னா புலிக்கு மேல உட்கார்ந்து அவர் பயணம் பண்றதாகவும், அங்க இருக்க சித்தர்களை வந்து அவர்கள் வந்து வழி நடத்துவதாகவும், அவருக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் வழி நடத்துறதாகவும் ஒரு பேச்சு அடிபடும். சோ போகர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, குறிப்பிட்ட காலம் வந்து இவர்களோட நேரத்தை செலவிட்டு இவர்களுக்கு உண்டான சித்து வேலைகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அவருக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு ஆசை வருது, நம்ம திருப்பி போய் சீன தேசத்துல வந்து நம்மளோட இடத்த பார்த்துட்டு வரலாம். இந்த சித்தர்கள் வந்து அந்த அனைத்தையும் துறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா போகர் வந்து அந்த ஆசை மேலாங்கணும்னு போகர் என்ன பண்ணிடுறாரு, புலிப்பாணி சித்தர்கிட்ட சொல்லிட்டு அவருடைய இடத்துக்கு போறாரு. ஆனா அங்க போற இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அந்த சித்தர் அப்படிங்கிற ஒரு சிந்தனையவே மறந்து அங்க ஒரு சாதாரண மனிதனாக திரும்பவும் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்றாரு. கல்யாணம் ஆயிருது, குழந்தை பிறந்துருது, இதெல்லாம் கூட வந்து ஆஹ் ஒரு ஒரு கதைகளாக அங்க சொல்லப்படுது. இதை வந்து புலிப்பாணி சித்தர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய குருநாதர் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, என்னப்பா அவர் என்ன திருப்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லி இவரும் திருப்பி அந்த இடத்துக்கு போறாரு. அந்த காலத்துல சித்தர்கள் வந்து இந்த சாலை மார்க்கமா போறது, ரோட்ல போ அந்த வேலையெல்லாம் கிடையாது. சித்தர்கள் வந்து காற்றிலிருந்து ஒரு இடத்தில் மறைந்து இன்னொரு இடத்திற்கு வருவதாக சொல்லப்படுவதாக ஆஹ் ஒரு செய்தி உண்டு. சோ புலிப்பாணி சித்தர் அங்க போய் பாக்குறாரு. போகர் இப்படி ஒரு நிலைமையில இருந்த உடனே போகர் அங்க இருந்து மெல்ல கூட்டிட்டு வராரு. திருப்பி நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா போகர் என்ன எதுக்குப்பா இப்படி ஒரு வாழ்க்கையில இருந்து கூட்டிட்டு வர அப்படிங்கிற ரேஞ்சுக்கு திரு புலிப்பாணி சித்தர் அவர்களை வந்து கேட்பதாகவும், திருப்பி புலிப்பாணி சித்தர் வந்து போகருக்கு மீண்டும் அந்த கலைகளை சொல்லிக் கொடுத்ததா, போகர் சொல்லி கொடுத்த தனக்கு சொல்லிக் கொடுத்த கலைகளை திருப்பி புலிப்பாணி சித்தர் போகருக்கு திருப்பி சொல்லி தரார். சோ அதனால திருப்பி போகருக்கு வந்து பழைய நினைவுகள் வருது, தான் யார் அப்படிங்கிறத உணர்றாரு. உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பழனி மலைக்கு வராங்க. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு நவபாஷான சிலையை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சிலையை செய்யறாங்க. இதுல விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பழனி மலையில இருக்கக்கூடிய இந்த தண்டாயுதபாணி சுவாமி, அவருக்கு அவருக்கு பேர், அந்த சிலைக்கு பேர் வந்து போகர் வைத்த பேர் வந்து தண்டாயுதபாணி சுவாமி. கையில தண்டத்தோட இருக்கக்கூடிய முருகன், அதாவது ஆண்டி குளத்துல இருப்பாரு.
நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அது என்ன தண்டாயுத பாணி அப்படின்னா, தன்னை மீட்டு தன்னுடைய சித்தர்களுக்கு உண்டான அந்த சித்து வேலைகளை தனக்கு மீண்டும் சொல்லி கொடுத்த தன்னுடைய புலிப்பாணி சித்தரனுடைய பேரையும் பின்னாடி சேர்த்து தண்டம் பிளஸ் பாணி, புலிப்பாணியில இருக்கக்கூடிய பாணியை வச்சு தண்டாயுத பாணி அப்படின்னு சொல்லி முருகருக்கு பெயர் சுட்டுறாரு. எப்படி ஒரு ஆ- ஆச்சரியமான விஷயம் இல்லைங்களா? சோ இந்த விஷயங்கள்னாலதான் இன்னைக்கு வந்து அந்த சிலை வந்து பழனிமலையில இருக்கு. சோ ஆனா நம்ம நம்மளுடைய கெட்ட நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப குறிப்பிட்ட க- சில காலமாக அந்த சிலையை நம்மளால பார்க்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அது சில சிதிலம் அடைஞ்சு அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையில இருந்து நமக்கு தகவல் சொல்றாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து நவபாஷான சிலை, விஷ முறிவு செய்யப்பட்ட சிலை. கொஞ்சம் கொஞ்சம் காலமா அங்க இருக்கிற அந்த அரசு அதிகாரிகளும் அங்க இருக்கிற அந்த பட்டாச்சாரியார்களும் அப்பப்ப அந்த முருகருடைய சிலையை சுரண்டி சுரண்டி அவர் முதுகெலும்பு இல்லாமல் அந்த இடத்துல சிலையோட நிக்கிறதா நம்ம எங்க காதுல படுது. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஒரு விஷயம். மிகப்பெரிய ஒரு படைப்பாக பார்க்கப்பட வேண்டிய இந்த ஒரு சிலையை எந்த அளவுக்கு ஒரு வியாபார தந்திரமாக அவர்கள் மாற்றி விட்டார்களோ, இந்த பழனிக்கு உண்டான ஒரு பேரையே கெடுத்து விட்டார்களோ அப்படின்னு சொல்லி எல்லாம் தோணுது. எது இருந்தாலும் முருகரனுடைய அருள் வந்து நமக்கு கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். சோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பழனிக்கு போனீங்க அப்படின்னா அந்த சிலையை தரிசிக்க முடியலனாலும் பரவாயில்ல, அந்த சிலை அந்த பக்கத்துலதான் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஆறாவை உணர்ந்து கடவுளை நன்றாக வேண்டிக் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.